ஒரு கணவன் மனைவி ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல இருக்கு, கேட்கவா? இதென்ன புதுசா என்கிட்ட பேசுறதுக்கு, கேளு என சிரிச்சான். இல்லை, ஒரு மாசமாக சீக்கிரம் வீட்டுக்கு வர்றீங்க, அடிக்கடி வெளியே கூட்டிக்கிட்டு போகிறீங்க, பொண்ணு கூட உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்குறீங்க, திடீரென எங்கள் மேலே பாசமாக மாறிட்டீங்க, அதான் என இழுத்தாள். ஒன்றுமில்லையே, எப்பவும் போல தான் இருக்கேன், மறைக்காதீங்க, சொல்லுங்க. நீயா கேட்ப சொல்லணுன்னு தான் இருந்தேன் என கொஞ்சம் சீரியஸாக ஆனான். என்னங்க ஏதும் பிரச்சனையா? படபடத்தாள். அவன் இல்லை என தலையாட்டியபடியே அவனது அலுவலக பையை திறந்தான். ஒரு டைரியை திறந்து ஒரு பேப்பரை எடுத்து நீட்டினான். என்னங்க இது? படி என சொல்லிவிட்டு பின்னால் நகர்ந்து அமர்ந்தான். அவள் படிக்கத் தொடங்கினாள். அவள் கண்கள் கண்ணீரை சிந்த ஆரம்பித்தது. அன்புள்ள மகனுக்கு. கண்டிப்பா என்னைக்காச்சும் இந்த கடிதம் உன் கையில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அப்பாவுக்கு மனைவியா உனக்கு அம்மாவா இந்த கடிதம் எழுதுறேன். ரொம்ப பெரிய கடிதம், பொறுமையாக படி. அவசரமாக வேலை இருக்குன்னு பாதி படித்து மீதியை இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காத. உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரர். அப்புறம் நீ வந்த பிறகு உங்கள் அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. இன்னும் அவரோட தொழிலில் வளர்ந்தாரு. அப்புறம் உன் தங்கச்சி பிறந்தா. வேலையை விட்டுட்டு வீட்டோட உங்களை கவனிச்சிட்டு இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸின்னு. கல்யாணம் ஆன ஒரு வருஷம்தான் கனவு வாழ்க்கை. அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான். உங்கள் அப்பாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் உருவாக்க நினச்ச ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சிட்டு இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும்தான் எனக்கு துணை. நாம தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிடுவீங்க. நீங்கள் வரத்துக்காக காத்துட்டு இருப்பேன். ஸ்கூல் விட்டு வந்ததும் கதை கதையாக சொல்லுவீங்க. அதில் பாதி பொய் இருக்கும். அதெல்லாம் உங்கள் கற்பனைன்னு நினச்சி ரசிப்பேன். அப்புறம் நீங்கள் வளர்ந்தீங்க. அம்மா கிட்ட சொல்ல ஏதும் இல்லாமல் போச்சு. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துச்சு, வெளியே போகணும், இப்படியே வெளியே போகணும்னு. ஆனால் வர டைம் கேட்க முடியுமா அம்மாவால்? காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் சாப்பிட்டு வரீங்களா சாப்பிடாம வரீங்களான்னு பார்க்க காத்துட்டு இருப்பேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங், ஃப்ரெண்ட்ஸ் அரட்டைன்னு பிஸி. இடையில் உங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் படுத்துட்டாரு. அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், பிசியோதெரப்பி பண்ணணும். அப்போவும் காத்துட்டு இருப்பேன். காத்துட்டு இருக்கிறதே என்னோட வாழ்க்கையாகிடுச்சு பார்த்தியா. அப்புறம் உன் தங்கச்சி கல்யாணம். இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட அவளாக முடிவு செய்கிற நேரத்தில் தான் என் கூட பேச முடியும். ஏன்னா அங்கே அவள் காத்துட்ருக்கா ஒரு அம்மாவா. உனக்கு சொல்லவே வேண்டாம். அப்பா தொழிலில் எடுத்து செய்ய ஆரம்பித்த உடனே நீ ரொம்ப பிஸியாகிட்ட.
நீ கடைசி 5 வருஷத்தில் அம்மா கிட்ட பேசினது கொஞ்சம் யோசியேன். சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டாச்சா, ஊசி போட்டாச்சா, இவ்வளோதான். உங்கள் அப்பா வாழ்கிற காலத்தில் பிஸியாக இருந்தார், நான் காத்துட்டு இருந்தேன். கடைசி காலத்தில் எதுவும் இல்லாமல் இருந்தார். ஆனால் மாத்திரைக்கு காத்துட்டு இருந்தார். என்னோட பேச அவருக்கு விஷயமே இல்லை. பேப்பர் படித்தார், புக் படித்தார், தூங்குனார். ஏன்னா பேச வேண்டிய காலத்தில் பேசலை. பேச நேரம் இருந்த காலத்தில் பேச விஷயம் இல்லை, அனுபவமும் இல்லை. சொன்னாலும் உன்னால் கேட்க முடியாது. அதனால தான் இப்போ சொல்கிறேன். உனக்கு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, மனைவி இருக்கா, காத்துக்கிட்டு இருக்கா. இப்படித்தான் பெரும்பாலான அம்மாக்களோட வாழ்க்கை முடிஞ்சு போகுது. நான் என்னைக்காச்சும் வெளியே போகும்போது அங்கே நிறைய அம்மாக்களை பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணிலும் எனக்கு தெரிகிறது காத்திருந்த ஏக்கம்தான். இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? என் காலத்தில் இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. ஆனால் நீ அடுத்த ஜெனரேஷன், கொஞ்சம் யோசிப்பல, அதான் உன்கிட்ட சொல்கிறேன். நான் உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியலை. உன் தங்கச்சிக்கு உங்கள் அப்பா மேலே இருந்த பாசம் உனக்கு தெரியாது. ஆனால் அதை அவள் வெளிக்காட்டும் போது உங்கள் அப்பா கட்டிலில் நகர முடியாமல் இருந்தார். அவர் தான் அப்பான்னு அவள் காலேஜு ஸ்கூலுக்கு தெரியாத அளவு அவர் பிஸி. அப்பா கூட அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற எந்த ஆசையும் நிறைவேறலை. அப்பா கடைசி காலத்தில் சும்மா இருந்தபோது அவர் பேசினது அவ கேட்க முடியலை. ஏன்னா அவள் வேற வீட்டுக்கு போயிட்டா. பாத்தியா வாழ்க்கைய? உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்துடாத. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்னைக்கு 3 வேளை சாப்பிட சம்பாதிச்சிட்ட, நாளைக்கு 3 வேளைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீ இப்போ உழைக்கிறது உன்னோட அடுத்த 10 வருஷம் கழித்து செலவழிக்க போகிறதுக்கு தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. சீக்கிரம் வீட்டுக்கு வா. பொண்டாட்டிக்கிட்ட பிள்ளைங்கக்கிட்ட பேசு. அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் நேரம் கொடு. ஏன்னா அன்புக்காக காத்துட்டு இருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையா? நீ செய்வேன்னு நம்புகிறேன். கடிதத்தை படித்து முடித்தாள். அவள் முகம் ஒருவித பரபரப்பில் இருந்தது. நிமிர்ந்து அவனை பார்த்தாள். 2 மிகப்பெரிய பலூடா ஐஸ்கிரீம் வந்திருந்தது. அவள் மெதுவாய் தன் அலைபேசியிலிருந்து அவள் அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள். நான்தாம்மா. ஏன் சும்மா பேசக்கூடாதா? என்ன செய்கிற, அப்பா என்ன செய்கிறாரு என பேசத் தொடங்கினாள். ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாய் உருகத் தொடங்கியது. அவன் சிரித்தபடி சாப்பிடத் தொடங்கினான். இனிமே அப்படித்தான். இனி அங்கே அன்புக்காக காத்திருக்க அவசியமில்லை.
இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வருமானங்கிறது நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயந்தான். ஆனால் அதே மாதிரி குடும்பங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி நம்ம சம்பாதிக்கிறதுக்காக நேரம் வந்து ஒதுக்குறோமோ அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்காகவும் நம்ம கண்டிப்பாக நேரம் ஒதுக்கணும். அப்போ தான் குடும்பம் மன நிம்மதியோடவும் சந்தோஷத்தோடவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக நான் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு கதை மூலியமாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.